بسم الله الرحمن الرحيم.
நம்முடைய வாழ்வில் பாவங்களும் குற்றங்களும் குறைந்து நன்மைகளை நம்முடைய வாழ்வில் அதிகம் அதிகம் செய்து மறுமை நாளிலே சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த செய்திகளை இங்கே உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த வரிசையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தி புகாரியில் 1386வது நபிமொழி. ஒரு மனிதனுக்கு வித்தியாசமான ஒரு சில தண்டனைகளை மண்ணறை வாழ்வில் வானவர்களால் வழங்கப்படுகின்றது. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அந்த தண்டனையை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு காண்பித்துக் கொடுக்கின்றார்கள். என்ன தண்டனை என்றால், அவனுடைய முகத்திலே இருக்கின்ற தாடையின் கீழ்ப்பகுதி, அதாவது கழுத்திற்கு மேல்புறம், தாடை வழியாக ஒரு கூர்மையான ஒரு கம்பி குத்தப்பட்டு அவனுடைய பிடரி வழியாக வெளியேறுகின்றது. பிடரி வழியாக அந்த கம்பி வெளியேறி இழுத்தவுடன் மீண்டும் அந்த தாடை சரியாகி விடுகிறது. மீண்டும் அவனுடைய தாடை வழியாக அந்த கம்பி குத்தப்பட்டு மீண்டும் பிடரி வழியாக இழுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு முறை அந்த தாடை வழியாக அந்த கூர்மையான அந்த ஆயுதத்தை கொண்டு குத்தும் பொழுதும் அவன் போடுகிற சப்தம், வேதனை தாங்க முடியாமல் அவன் கதறுகிற அந்த கதறல், மனித ஜின் இனத்தை தவிர இந்த உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் செவியேற்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜிப்ரீலே, எதற்காக வேண்டி இந்த அளவுக்கு கோரமான தண்டனை இவனுக்கு கொடுக்கப்படுகின்றது? அவனுடைய தாடையிலிருந்து கம்பிகள் குத்தப்பட்டு பிடரி வரை உருவுகின்ற இந்த கொடூர தண்டனை அவனுக்கு ஏன் அந்த தலையிலே கொடுக்கப்படுகிறது என்று கேட்டபோது, ஹத்தா தபுல் அல் அஃபாக்க, இவன் யாரென்றால் இவன் வாழ்க்கையிலே அதிகம் அதிகம் பொய் பேசுவதையே தன்னுடைய வாழ்வில் தொழிலாக கொண்டிருந்தான். ஃபக்கத்தாபுன் யுஹத்திசு பில் கத்பத், இவன் தொடர்ந்து தன்னுடைய வாழ்வில் பொய் பேசிக்கொண்டே இருந்தான். இவன் பேசுகிற பொய்யின் காரணத்தினால் உலகம் முழுவதும் அந்த பொய் சென்றடைகிற அளவுக்கு இவன் எப்பொழுது பார்த்தாலும் பொய் பேசுகிறவன் என்று சொல்லப்படுகின்றது.
நம்முடைய வாழ்வில் சிறிது கூட சங்கடமில்லாமல் நாம் செய்கிற காரியம், அப்படித்தானே? ஒரு வருத்தம் கூட இல்லாத காரியம். அதிலும் வியாபாரத்துறை என்று வந்தால் சுபஹானல்லாஹ், அல்லாஹின் மீது சத்தியமிட்டு பொய் சொல்லுகிற துணிச்சல். நாவசைத்து நாம் பேசுகின்ற, நாம் சாதாரணமாக எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் நாம் பேசுகிற ஒரு சில வாசகம் கிழக்கிற்கும் மேற்குக்கும் தொலைவு தூரம் எந்த அளவுக்கு உண்டுமோ அந்த அளவுக்கு நமக்கு நரகத்தை பெற்றுத்தரும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய பேச்சுக்களின் மூலம் நாம் செய்கிற அமல்கள் பிற மனிதனுக்கு மாறிவிடும். நாம் பேசுகிற பேச்சுக்களின் மூலம் நரகத்தினுடைய அடித்தளமே நமக்கு கிடைத்துவிடும். ஆகவே இந்த பொய் பேசுதல் என்பது கடந்த காலங்களில் நம்முடைய வாழ்வில் சாதாரணமான ஒரு காரியமாக இருந்தாலும் பொய் பேசுதல் என்பது இஸ்லாமிய பார்வையில் அவ்வளவு நல்லதல்ல. அது மூமின்களுடைய பண்பல்ல, ஒரு இறை விசுவாசிகளுடைய பண்பும் அல்ல. பொய் என்பது எவ்வளவு பெரிய பாரதூரமான காரியம். மிக பெரும் அளவில் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே பயன்படுத்துகிற ஒரு ஒன்று இரண்டு வசனங்களை பார்த்தால் அறிந்தும் அறியாமலும் அந்த பாவச் செயலை நாம் ஒரு காலம் செய்தல் கூடாது என்று எண்ண தோன்றிவிடும். அந்த அளவுக்கு இஸ்லாம் இந்த பொய் பேசுவதை மிக வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த பொய் பேசுவதின் மூலம் நமக்கு எதிரிலே இருக்கிற மனிதன் நம்மை நம்பி விடுகிறான். ஒரு பொய் பேசுவதின் மூலம் நமக்கு எதிரே இருக்கிற மனிதன் நம் மீது அபரிவிதமான ஒரு நம்பிக்கையை வைத்து விடுகிறான். நாம் பொய் பேசி ஒரு வியாபாரம் செய்வதன் மூலம் வாங்குகிற பொருளை நன்மையான பொருள், நல்ல பொருள் என்று மனிதன் நம்பி விடுகிறான். பிற மனிதனை ஏமாற்றுகின்ற, பிற மனிதனை ஏமாற்றச் செய்கின்ற இது போன்ற கொடுஞ்செயல் இஸ்லாமிய மார்க்கத்தில் வன்மையாக கண்டிக்கப்பட்டது. மூன்று இடங்களை தவிர உங்களுக்கு பொய் பேச அனுமதி இல்லை என்று மார்க்கம் சொல்லுகின்றது. ரெண்டு மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டால் அவர்கள் மத்தியிலே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி பொய் பேச மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? பொய்யை பேசி நண்பர்களை பிரிக்கின்றோம். நேர் எதிர்மறையான வேலை. பொய்யை பேசி குடும்பத்தை பிரிப்பது, பொய் பேசி நண்பர்கள் மத்தியிலே சண்டைகளை மூட்டுவது, பொய் பேசி நல்லவர்கள் மத்தியிலே விரோதத்தையும் குரோதத்தையும் உண்டாக்குவது, பொய் பேசி ஒரு சமூகத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவது நம்முடைய பணி. ஆனால் இஸ்லாம் ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு, அதை தீர்க்கச் செல்கிற மனிதனுக்கு அந்த ஹராமை ஹலால் ஆக்குகிற உரிமையை இஸ்லாம் வழங்குகிறது. ஒரு பொய்யை சொல்லியாவது அவர்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. போர்க்காலங்களில் போர் வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்காக வேண்டி பொய் பேச இஸ்லாம் அனுமதிக்கின்றது.
இஸ்லாம் அனுமதிக்கப்பட்ட காரியங்களை தவிர மீறி எங்கும் நீங்கள் பொய் பேச இஸ்லாத்தில் அனுமதியே கிடையாது. ஆகவே இந்த தீய செயல் நம்முடைய வாழ்விலே இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இது ஒரு மோசமான செயல். மறுமை நாளில் நரகத்தில் கொடுக்கப்படுகிற தண்டனைக்கு முன்னதாகவே கபரிலேயே இது போன்ற காரியங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று அல்லாஹுடைய ரசூல் கூறிவிட்டு, ஃபயுஸ்னஹு பிஹி இலா யௌமில் கியாமா, இந்த தண்டனை அவனுக்கு எதுவரை என்றால் அவனை மண்ணறையிலிருந்து எழுப்பப்படுகிற நாள் வரை அந்த தண்டனை அவனுக்கு உண்டு என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் 3வது அத்தியாயத்தின் 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்ஸாபிரீன வஸ்ஸாதிகீன வல் கானிதீன வல் முன்ஃபிகீன வல் முஸ்தஃபிரீன பில் அஸ்ஹார். அவர்கள் பொறுமையாளராகவும் உண்மை பேசுபவர்களாகவும் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் நல்ல வழியில் செலவிடுகிறவர்களாகவும் இரவு என்னுடைய கடைசி நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவராகவும் இருப்பார்கள் என்று மூமின்களுடைய பண்பை அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்கள் உண்மை பேசுகிற மக்களாக இருப்பார்கள். 9வது அத்தியாயத்தின் 119வது வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வக்கூனு மஅஸ்ஸாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை பயந்து உண்மையாளர்களோடு நீங்கள் இருங்கள். பொய் பேசுகிறவர்களை நண்பர்களாக ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். உண்மை பேசுகிற மக்களை, அல்லாஹுவை பயந்து நடக்கிற மக்களை, பேசினால் நல்லதை பேசுவார்கள், இல்லாவிட்டால் மௌனமாக இருந்து விடுவார்கள். யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது, இப்பொழுது இங்கே ஒரு சொர்க்கவாசி வருவார் என்று சொன்னார்கள். மக்களெல்லாம் அந்த மஸ்ஜிது நபவியினுடைய வாயிலை உற்று நோக்கி கொண்டிருந்த போது கையில் செருப்புகளை எடுத்துக்கொண்டு ஒரு தோழர் உள்ளே வந்தார். ஒரு நபித்தோழர் செருப்புகளை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்து தொழுதுவிட்டு மக்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு திரும்பச் சென்று விட்டார். இரண்டாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது இங்கே ஒரு சொர்க்கவாசி வருவார் என்று சொன்னார். மீண்டும் அதே மனிதர் வந்தார். மூன்றாவது நாள் சொன்ன பொழுதும் அதே மனிதர் வந்தார். அல்லாஹ்வுடைய ரசூல் சொர்க்கவாசி என்று சொல்லுகிற அளவுக்கு அவருடைய வாழ்வில் என்ன நல்லமல் உண்டு என்று ஒரு தோழர் அவருடைய வீட்டிலே போய் தங்கி 3 நாள் தங்குகிறார். தங்கிவிட்டு அவரை பார்த்து கேட்டார், உங்களிடத்தில் எந்த பெரிய அமலையும் என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் இல்லாத நேரத்தில் எங்களிடத்தில் 3 முறை சொன்னார்கள், இங்கே ஒரு சொர்க்கவாசி வருவார் வருவார் என்று. சொன்ன பொழுதெல்லாம் நீங்கள் தான் வந்தீர்கள், என்ன அமல் உங்களிடத்திலே உண்டு என்று கேட்டபோது, பேசினால் உண்மையை பேசுவேன், நாவினால் யாருக்கு எந்த இடையூறையும் செய்ய மாட்டேன். சொர்க்கத்திற்குரிய தகுதியை பார்த்தீர்களா? பேசினால் நன்மையை பேசுவேன், என்னோட அண்டை வீட்டுக்காரனானாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய நாவினால் யாருக்கும் எந்த சங்கடங்களையும் நான் உண்டாக்க மாட்டேன் என்று சொன்னார். நாவை பேணிய மனிதனுக்கு அல்லாஹ் மறுமை நாளிலே சொர்க்கம் கொடுக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை பயந்து எப்பொழுதும் உண்மையாளர்களோடே இருங்கள், பொய் பேசாதீர்கள்.
பொய் சத்தியம் போடுவதென்பது அது தனி தண்டனை. வெறுமனே பொய் பேசுகிற காரியம், தமாசுக்கு கூட விளையாட்டுக்கு கூட நீங்கள் பொய் பேசுதல் நம்முடைய வாழ்விலே இருந்தால் உடனே இந்த நாளிலே இருந்து நாம் அதை ஒதுக்கி வைத்து விட வேண்டும். மேலும் அல்லாஹு தாலா 9வது அத்தியாயத்தின் 77வது வசனத்தில் பொய் பேசுவதனுடைய விபரீதத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபஅகாபஹும் நிஃபாக்கன் ஃபீ குலூபிஹிம் இலா யௌமின் யல்கௌனஹு பிஹா அஹ்லஃபுல்லாஹ மா வஅதுஹு வபிமா கானு யக்திபூன். அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதி அவர்கள் மீறிய காரணத்தினாலும், தொடர்ந்து அவர்கள் பொய்யுரைத்து கொண்டே இருந்த காரணத்தினாலும், மறுமை நாள் வரை அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் நிஃபாக், நயவஞ்சகத்தனத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான். பொய் பேசுகிற காரணத்தினால், பொய்யை தொடர்ந்து ஒரு மனிதன் பேசிக்கொண்டே இருக்கிற காரணத்தினால் அவனை அல்லாஹ் ஒரு முனாஃபிக்காக மாற்றி விடுகிறான் என்று ரசூல் அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். எப்பொழுது? கியாம நாள் வரை, இந்த உலகம் அழிகிற நாள் வரை அவனுடைய உள்ளத்தில் வஞ்சகம் இருக்கும். நச்சுத்தன்மை வாய்ந்த நயவஞ்சகத்தனத்தை அவனுடைய உள்ளத்திலே நான் ஏற்படுத்தி விடுவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். 2வது அத்தியாயம் 10வது வசனம், ஃபீ குலூபிஹிம் மரலுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரலன் வலஹும் அஸாபுன் அலீம் பிமா கானு யக்திபூன். அவருடைய உள்ளத்தில் ஒரு நோய் உண்டு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நோயை அதிகமாக்கி விட்டான். அந்த நோய் அவர்களுடைய உள்ளத்தில் இருப்பதற்கும் அந்த நோயை அல்லாஹ் அதிகமாக்குவதற்கும் என்ன காரணத்தை அல்லாஹ் சொல்கிறான்? பிமா கானு யக்திபூன், அவர்கள் பொய்யுரைத்துக் கொண்டே இருந்த காரணத்தினால் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். ஆகவே நரக கபரில் நமக்கு கிடைக்கப்படுகிற அந்த தண்டனையை பயந்து நம்ம தொடர்ந்து பொய் பேசுகிற காரணத்தினால் நயவஞ்சகத்தனம் உங்களுக்கு வந்துவிடும், நான் நயவஞ்சகர்களாக உங்களை மாற்றிவிடுவேன் என்கிற அல்லாஹுடைய எச்சரிக்கையை புரிந்து நம்முடைய உள்ளத்திற்கு நோய் வந்துவிடும். அல்லாஹுவை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் யாரையாவது தண்டிக்க நாடினால் பல வகைகளில் அல்லாஹ் தண்டிப்பான். முதலில் என்ன செய்வான் தெரியுமா? உள்ளத்தை அல்லாஹ் சீல் வைத்து விடுவான். உள்ளத்தை அல்லாஹ் சீல் வைத்தால் என்ன நிலைமை ஏற்படும்? அதொன்றும் பெரிய ஒரு ஊனமான காரியம் அல்ல. நடக்க முடியாமலோ உறங்க முடியாமலோ சந்தோஷ வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமலோ ஒன்றும் நடக்காது. உள்ளத்தை அல்லாஹ் சீல் வைத்தால் என்ன நிலை ஏற்படும் என்றால், எந்த நல்ல செய்தியையும் அந்த மனிதன் உள்வாங்குகிற சக்தியை இழந்து போய்விடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அவனுடைய உள்ளத்திற்கு சீல் வைத்தால் அந்த உள்ளத்திற்கு நன்மையும் போய் சேராது, தீமையும் போய் சேராது. அவன் உள்ளம் என்ன நினைக்கின்றதோ அவன் செய்வான், தாண்டோண்டித்தனமாக நடப்பான். குர்ஆன் முழுக்க அவனுக்கு எதிராக வாசித்தாலும் அவனுடைய உள்ளத்திலே அதை ஈர்க்கிற சக்தி இருக்காது. நரகத்தை பற்றி ஆயிரம் ஆயிரம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற வசனங்களை சொன்னாலும் உள்ளத்தில் உள்வாங்குகிற சக்தி அவன் இழந்து போய் விடுவான். இன்றைக்கு கூட பார்க்கிறோம், எவ்வளவு உபதேசத்தை கேட்டாலும் திருந்தாத மனிதர்கள் உண்டு.
குர்ஆனை படித்துக் கொண்டே இருப்பார்கள், அதற்கு மாற்றமாக நடப்பார்கள். எத்தனை எத்தனையோ நபிமொழிகளை கேட்பார்கள், வாழ்விலே மாற்றங்கள் வராது. என்ன காரணம்? அந்த சக்தியை அந்த மனிதன் இழந்து விட்டான். அல்லாஹ் இழக்கச் செய்து விடுவான். ஆகவேதான் அல்லாஹு தாலா பொய் பேசாதீர்கள், அப்படி பேசினால் அந்த நிலைக்கு நீங்கள் ஆளாவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூர்மையான அந்த ஆயுதத்தை கொண்டு அவனுடைய தாடையிலே குத்தி அவனுடைய பிடரி வரை எடுக்கிற ஒரு தண்டனை மறுமை நாள் வரை கபரிலிருந்து அவனை எழுப்பப்படுகிற வரை அவனுக்கு கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.